Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அன்பான தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு தான் ராஜயோகமே. இப்போது உங்கள் ராஜயோகத்தில் தான் ஆண்டுதோறும் வருடம் பிறக்கிறது. ஆங்கில வருடம், தமிழ் வருடம் அல்ல. அப்படியே தமிழ் வருடம் பிறந்தாலும் உங்களுடைய அஞ்சாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் தான் பிறக்கிறது. ஆனால் உண்மையில் சொல்லப்போனால் உத்தராயணம் தட்சாயணம்னு பிரிக்கக்கூடிய தை மாதம் ஒன்றாம் தேதி திருவள்ளுவர் பிறந்த அன்று தான் நம்மளுடைய உண்மையான ராசி பலனை பார்க்க வேண்டும், ஆண்டின் பலன் சொல்ல வேண்டும். இப்படி பாதி பேர் பார்க்குறாங்க, அப்படி பாதி பேர் பார்க்குறாங்க. அவங்க எப்படி பார்த்தாலும் சரி, இன்னைக்கு உங்களுடைய ராசியில் பிறக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்குன்னு பார்த்தால், இயற்கை சீற்றம் ஏற்கனவே வந்துட்டு, ஒரு பக்கம் கடல், இன்னொரு பக்கம் திருவண்ணாமலையோட ஒரு நினைவு. அப்போ எச்சரிக்கை ஏன் கொடுக்குது ஆன்னு கேட்டால், உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு உடையதும் செவ்வாய் வீடு, உங்களுக்கு பன்னெண்டு கூடையும் செவ்வாய் வீடு. ஒரு அழிவும் ஒரு நீரால் பாதிப்பும் உங்களுக்கு கொடுத்துருக்கு. உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கு. அந்த சூரியனுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கு. ஆகையினால் அரசாங்கத்தில் பல பிரச்சனைகள் உருவாகி பல வேதனைக்கு ஆளாகிற ஒரு சட்டத்திட்டங்களை போட்டு பல பிரச்சனைகள் சிக்கிக்கொள்வதற்கான சூழ்நிலை அமையும். ஆகையினால் அரசுக்கும் மக்களுக்கும் இடையில் சில பிரச்சனைகள் உருவாகும். காரணம், ஒன்பதுக்கு உடைய இடத்தில் ஒன்பதுக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய சூரியன் வந்து உட்கார்ந்து சனியோட பின்பார்வை பார்ப்பதால் விட்டுப்போன ஒன்றை தொட்டு பார்க்கும்போது உங்களை பிரச்சனையாக்கிவிடும். அது யாரால் ஆகும்னா நிலத்தால் தான் ஆகும். ஐந்து கூடையன செவ்வாய் நிலத்துக்கு அதிபதி தான். அதே நேரத்தில் பன்னிரெண்டு கூடையவன செவ்வாவாக இருக்கிறதுனால உங்களை பன்னிரெண்டு கூடைய வேலையை தான் முதல்ல செய்யும். இதில் கூட உத்தராயணத்தில் இந்த ஆண்டு பிறக்கிறதா தட்சாயணத்தில் பிறக்கிறதா என்று பார்த்து நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்தீர்களோ அதையும் பொறுத்து தான் இந்த ராசி பலன் உங்களுக்கு சரியான கோடிட்டு காட்டும். தனுசு ராசி நேயர்கள் எப்பொழுதுமே ஆத்ம ஞானம் படைத்தவர்கள், சத்தியத்தை பேசக்கூடியவர்கள், உண்மை பாதையில் செல்லக்கூடியவர்கள், போராடக்கூடியவர்கள். தலைப்பிள்ளையாக பிறந்து ஒரு ஒன்று தருதலைன்னு பேர் எடுக்கும், இல்லாட்டினா எல்லா சுமையும் தன்னுடைய தலையில் போட்டுக்கிட்டு எல்லா விஷயத்திலையும் தலையிட்டு அதற்காக போராடிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் உங்களுக்கு எந்த ஒரு காரியமும் உடனே நடக்காது. உடனே நடஞ்சால் நிலையாக இருக்காது. ஆகையினால நீங்கள் எது அடைஞ்சாலும் அது பிறருக்கு தான் கொடுக்க வேண்டிய வறுமையை தவிர நீங்கள் வச்சு அனுபவிக்க முடியாது. ஆகையினால் நீங்கள் இந்த காலத்திற்கு ஏற்றது போல் உங்களை நீங்கள் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். அந்த காலம் உங்களுக்கு சரியான பாதையை தான் காட்டும். அது தனுசு ராசி பொதுவாகவே இரட்டை ராசின்னு பேர்.
தனுசு, மீனம், மிதுனம், கன்னி இவை நான்குமே இரட்டை ராசிகள். அந்த ராசிக்கு திதி எப்படி வருதோ அந்த திதியை பொறுத்து இந்த ராசிகளுடைய குணங்கள் இருக்கும். கரணம் எப்படி இருக்கிறதோ அந்த கரணத்துக்கு ஏற்ற குணம் இவர்கள்ட்ட இருக்கும். அந்த ராட்சச குணம், சாத்வீக குணம், அந்த ஒவ்வொரு குணத்திற்கு ஏற்றது போல் இவருடைய குணாதிசயம் இருக்கும். இருந்தாலும் பலருடைய ஆராய்ச்சியின்படி ஒரு சிலர் கண்டுபிடித்து பல விஷயங்களை சொல்லி கொண்டு வருகிறார்கள். வளர்நிலை ஜாதகம் என்று எங்கள் முன்னோர்கள் சொல்லுவாங்க. வளர்நிலை ஜாதகம்னா ஒன்றாவது படிக்கும்போது நான் ஒரு புத்தகத்தை கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இங்கேருந்து பள்ளிக்கூடத்துக்கு போவேன். அதே பத்தாவது படிக்கும்போது ஒரு சைக்கிளில் போவேன். ஒரு காலேஜ் போகும்போது வண்டியில் போகிறேன். எப்படி தரம் மாறுகிறதோ அதற்கு ஏற்ற போல் உருவத்திற்கு ஏற்ற மனோநிலை மாறும். அந்த மனோநிலைக்கு ஏற்பது உங்களோட படிப்பு, படிப்புக்கேற்ற வசதி ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த தனுசு ராசிக்கு இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒன்பதாவது எண்ணில் புறப்பட்டு வருது. அந்த ஒன்பதாவது எண்ணு அஞ்சுக்கும் உடையதான், பன்னெண்டுக்கும் உடையதான். ஆகையினால் மிகவும் நிதானமாக இருங்கள். வம்பு வழக்குக்கு போகாதீங்க. நில சம்பந்தமான பிரச்சனை வரும். ஒன்று பழைய நிலத்தின் மூலமாகவோ இல்லை புது நிலம் வாங்குவது மூலமாகவோ இது நடக்கும். ஏனென்றால் இந்த கிரகம் பெயரும்போதே அந்த புதன் பகவான் இந்த ராசிக்கு உடன் இருந்தால் ஏழாம் அதிபதி பாதகாதிபதி கூட இருக்கிறதுனால பாதகத்தை உண்டு பண்ணும். ஆகையினால் உங்கள் வார்த்தையை பிறர் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவசரப்பட்டு உங்களுக்கு தண்டனை கொடுப்பதற்காக யோசனை பண்ணுவாருங்க. ஆகையினால் நீங்கள் சொல்லுவதை திருந்து சொல்லுங்கள், புரிந்து சொல்லுங்கள். த உங்களுடைய சூழ்நிலையை அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். நீங்கள் கோவப்படாதீங்க. கோவப்படுற மாதிரி சூழ்நிலைலாம் வரும். ஆகையினால் தனுசு ராசி நேயர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பயணிக்கும்போது உங்களுடைய குடும்ப சூழல், உங்களுடைய மூதாதையர்கள், அவர்களுக்காக நீங்கள் என்ன செய்யணும், தர்ப்பணம் கொடுங்கள். இந்த தர்ப்பணம் என்பது உங்களுடைய அப்பா, அப்பாவின் அப்பா, அப்பாவுடைய தாத்தா, பாட்டி, உங்களுடைய அம்மா, அம்மாவுடைய அம்மா, அவங்களுடைய அம்மா, இப்படி இந்த மும்மூணு ஒம்பது பேருடைய நினைவு உங்கள்கிட்ட இருந்ததுன்னா, நினைவு இருந்தால் தான் உங்களை தட்டும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா உயிரோடு இருக்கான்னுவாங்க. தட்டும்போது நீங்கள் வாயை திறக்கலை, மௌனமாக இருந்தீங்கன்னா செத்துட்டான்னு சொல்லுவாங்க. ஆகையினால உணர்வை பொறுத்து தான் இந்த பூலோகம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கும். நீங்கள் உங்கள் உணர்வு எல்லாம் நல்லா இருக்குது, அது பிறருக்காக இருக்கே தவிர உங்களுக்காக இல்லை. அதில் கவனம் தேவை என்பதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு சுட்டி காட்டுவதை நான் இந்த இடத்தில் உங்களுக்கு காட்டுகிறேன். உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் Siddha Yogi Perambalavanan. நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.